வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோவில் நவம்பர் 26ஆம் தேதி புதன்கிழமை, மாதத்தோட கடைசி வாரத்தில் நம்ம இருக்கோம். எக்கச்சக்கமான பேருக்கு இன்னும் தீபாவளி முடிஞ்சு வேலைவாய்ப்பு கிடைக்கலன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உங்களுக்கான வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் கிடைக்க போகுது. வாங்க, சற்று முன் வந்த புத்தம் புதிய அதிக சம்பளத்தில் இருக்கிற டுடே வாண்டட் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஜிவிஎஸோட நம்பருக்கு கூப்பிட வேண்டிய கால் சென்டர் நம்பர் வந்து 9629222277. வாங்க, வேலை வாய்ப்புல டீட்டெயிலாக பார்க்கலாம். எஸ்எம் அசோசியேட் டிரைவர் பேட்சு அனுப்பர்பாளையத்தில் இந்த நிறுவனத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்குது. 17,000லேருந்து 21,000 சம்பளம் கொடுப்பாங்க. அவினாசி ரோட்டில் பார்த்தீங்கன்னா அனுப்பர்பாளையத்தில் எஸ்எம் அசோசியேட் லொக்கேட் ஆகிருக்குது. டிரைவர் பேட்சுக்கான வேலை வாய்ப்பு இருக்குது இந்த நிறுவனத்தில். அடுத்த வேலை வாய்ப்பு, நிறைய பேர் அட்வொகேட் ஆஃபீஸில் ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க, வந்திருக்கு பாருங்க. Rajkumari advocate office fresher female, Kumar Nagar பகுதி, 10,000லேருந்து 14,000 சம்பளம் கொடுப்பாங்க. அவினாசி ரோடு குமார் நகர் பகுதியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். அடுத்து பாருங்க, அதிக சம்பளத்தில் சமையல் வேலை, அதுவும் தங்குற இடத்தோட கிரே ஃபீல்டு சமையல் வேலை, தாராபுரம் ரோடு வேலாயுசை மண்டபத்துக்கிட்டு இருக்குது. கிரே ஃபீல்டு சம்பளம் 17,000லேருந்து 21,000 சம்பளம் கொடுப்பாங்க. ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோடு இருக்கிற சமையல் வேலை. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து பாருங்க, சிபிஎஸ்எஸ் கிரியேஷன் டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்குறாங்க. பங்களாஸ்டா பகுதி, 30,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. கோரல்ரா, போட்டோஷாப், இல்லுஸ்ட்ரேட்டரில் நாலேஜ் இருக்கிற டெக்ஸ்டைல் டிசைனர் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முருகன் கேஃப் இந்த நிறுவனத்தில் பில்லிங்க்கு டேட்டா என்ட்ரி, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மாதிரி வேலை வாய்ப்புக்கு புஷ்பா சார் கிட்ட தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஏன்னா இங்கே தங்குற இடம், ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. 15,000லேருந்து 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. ஸ்ரீ முருகன் கேஃப். அடுத்து பாருங்க, நிறைய லோடுமேன் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. 20,000லேருந்து 24,000 சம்பளம் லோடுமேன் வேலை வாய்ப்பு அனுப்பர்பாளையத்தில் எஸ்எம் அசோசியேட் லோடுமேன் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து கொக்கரக்கோ சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டு இந்த நிறுவனத்தில் ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு, சப்ளையர் வேலை வாய்ப்பு, தங்குற இடத்தோட அனுப்பர்பாளையத்தில் இருக்குது. 16,000லேருந்து 20,000 சம்பளம் கொடுப்பாங்க.
அடுத்து ஸ்ரீ வர்ஷினி நிட் ஃபேஷன் அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் உஷா தேட்டர் கிட்ட இருக்குது. தங்குற இடத்தோட 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ். நம்ம ஜிவிஎஸ்ல 50% வேலை வாய்ப்பு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற படித்த படிக்காத இவங்க அப்ளை பண்ற தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள் தான். அடுத்து வேலன் டையிங் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. வஞ்சிபாளையம் 28,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து vision buying office automatic car ஓட்டுற மாதிரி டிரைவர் எல்எம்பி கேட்குறாங்க. சிக்கனா காலேஜ் 18,000 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ட்ரூ மேன் ஃபேஷன் மெர்ச்சன்டைசர் பெருமாநல்லூர் பகுதி 28,000 32,000 சம்பளம் கொடுப்பாங்க. இண்டிவிஜுவலாக ஆர்டரை ஃபாலோ பண்ணுற 5 to 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசர் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து ஸ்ரீஹரி நிட்டர்ஸ் சமையல் வேலை டிபிஎன் கார்டன் 15,000 19,000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து கேஆர் கிரியேஷன் மங்கள ரோட்ல இருக்குது. சமையல் வேலை 15,000 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து கிரிப்டன் டெக்ஸ்டைல் ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் கேட்குறாங்க. புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி 10,000 14,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து we cube apparel merchandiser 28,000 32,000 சம்பளம் கொடுப்பாங்க. திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் 5 to 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மெர்ச்சன்டைசர் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். தாராபுரம் ரோடு கோயில்வழி பகுதியில் இருக்கு. அடுத்து கலர் மேட் இந்த நிறுவனத்தில் ஆபீஸ் அசிஸ்டன்ட் ஃபீமேல் வீரவாண்டி பிரிவு 18,000 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. இது தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு. நிறைய படித்த படிக்காத ஆண்கள் பெண்களுக்கு தங்குற இடத்தோட எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு, அதுவும் நல்ல சம்பளத்துல. அடுத்து விசாகா அப்பேரல் ஃப்ரெஷர் மேல் முதிரிவாளை பிரிவு காங்கி ரோடு 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து S Kumar mills office assistant male 60 road தங்கரடை இருக்கு. 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஸ்ட்ராபெரி அப்பேரல் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் 30,000 34,000 சம்பளம் கொடுப்பாங்க. KVM garments KVM export fabric follow புது பஸ் ஸ்டாண்ட் பகுதி 25,000 29,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து அக்ஷயா ஸ்டிக்கர்ஸ் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் தங்குற இடத்தோட ரூம் ஃபுட் இருக்கு. 20,000 24,000 சம்பளம் கொடுப்பாங்க. அக்ஷயா ஸ்டிக்கர்ஸ்லயே அக்கௌண்டன்ட் மேல் இருக்கு. 15,000 22,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஒன் பிளானட்ங்கிற நிறுவனத்துல அட்மின் மேனேஜர் இருக்கு. நிறைய பேர் அட்மின் மேனேஜர் வேலைவாய்ப்பு கேட்டிருந்தீங்க. 20,000 24,000 சம்பளம் கொடுப்பாங்க. குமரன் ரோடு பகுதி அட்மின் மேனேஜர். அடுத்து நிறைய கோயம்புத்தூர்ல வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. டிக்ஸி ஹவுஸ் ஹவுஸ் கீப்பிங் இருக்கு. 15,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. டிக்ஸி ஹவுஸ்.
அடுத்து நிறைய ஓவர்லாக் ஃபேட்லாக் டெய்லர் வேலை வாய்ப்பு இருக்கு. வர்ஷா கார்மெண்ட்ஸ்ல ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர் தங்குற இடத்தோட 14,000 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து A1 டெக்ஸ் ப்ராசஸ்ல ஃப்ரெஷர் மேல் இருக்கு. தங்குற இடத்தோட கணபதிபாளையத்தில் இருக்கு. ரூம் ஃபுட் தங்குற இடத்தோட 15,000 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து வேலன் டையிங் டிரைவர் ஹெவி வஞ்சிபாளையம் 30,000 34,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து நிறைய செக்யூரிட்டி இருப்பீங்க. மனோ சித்ரா ஹோம் 15 வேலம்பாளையத்துல தங்குற இடத்தோட 15,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. செக்யூரிட்டிக்கான வேலை வாய்ப்பு. Vignesh associate office assistant female இருக்கு. மில்லர் பஸ் ஸ்டாப்பு 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பிராமிஸ் அப்பாரல் கர்டாங்காடு சமையல் வேலை 15,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. KPR export office assistant female Perunthozhuvu பகுதி 17,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து கேபிஆர் எக்ஸ்போர்ட்லேயே மெர்ச்சன்டைசர் இருக்கு. 28,000 32,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து கே பிரிண்டர்ஸ்ல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்கு, அக்கௌண்டன்ட் இருக்கு, டெலிவரி பாய்ஸ் இருக்கு, ஹெல்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு. 14,000 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து நிறைய பார்ட் டைம் அக்கௌண்டன்ட் கேட்டீங்க. Zakir garments part time accountant Amarjothi DSK கிட்ட 10,000 14,000 சம்பளம் கொடுப்பாங்க. மத்தியானத்துக்கு மேல போயிட்டு 2 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் வேலை செய்யணும்னு நிறைய பார்ட் டைம் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து Vastra textile quality controller செகண்டரியில கேட்டுக்கிட்டு இருக்குது. 26,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து GR carbon driver LMV Palladam road பகுதி 22,000 26,000 சம்பளம் கொடுப்பாங்க டிரைவர் எல்எம்விக்கு தங்குற இடத்தோட. அடுத்து அலங்கார் பொட்டிக் டெக்ஸ்டைல் டிசைனர் 28,000 32,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து KR creation house keeping Mangala road room food தங்குற இடத்தோட 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து விஸ்வநாதன் ஹோம் கோயம்புத்தூர்ல தங்குற இடத்தோட சமையல் வேலை 15,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. இப்போ நீங்க பார்த்தது எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் தான். நம்ம ஜிவிசி கால் பண்ண வேண்டிய நம்பர் 9629222277. 10 HR இருக்காங்க. 150 சர்வீஸ் சார்ஜ் வரும். 6 மாசம் வேலிடிட்டி, இலவசமா 6 மாசத்துக்கு கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு கொடுத்த கம்பெனி கூப்பிட்டு பேசி உங்களை ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. நீங்க எதிர்பார்க்குற சம்பளத்துக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணி உங்களை ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. நீங்க எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்துல. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜிவிஎஸ்ல இணைஞ்சிக்கிற அத்தனை பேத்துக்கும் நீங்க எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்துல வேலை வாய்ப்பு ரெடியா இருக்கு. அதான் இதுல இருக்கிற ஹைலைட்டான விஷயம். 16 வருஷமா 2000க்கு மேற்பட்ட நிறுவனங்கள் நம்ம ஜிவிஎஸ்ல தான் அவங்க ஆட்கள் தேவை தேடிட்டு இருக்காங்க. 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வேலை தேடுறவங்க நம்ம ஜிவிஎஸோட மொபைல் ஆப்ல வேலை வாய்ப்பை பார்த்துட்டு கால் பண்ணி அவங்க எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.